ஏமன்ல இருக்கக்கூடிய ஹவுதி ரிபல்ஸ் எந்தெந்த இடத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்க கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய அம்யூனிஷன் டிப்போட்ஸை நேற்று நைட்டில் இருந்து அமெரிக்கா அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் பேரலாக நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு 3 முறை இது வரைக்கும் சொல்லணும்னா இந்த ஏப்ரல் மாதம் தொடங்குனதுல இருந்து ஒரு 3 முறை இந்த ஹவுதி ரிபல்ஸ்க்கு எதிரான ஒரு அட்டாக்கை அமெரிக்கா பண்ணியிருக்காங்க. இந்த 3 முறையில் மட்டும் 1.3 பில்லியனுக்கும் அதிகமான US dollar மதிப்பிலான ஆயுதங்களை அமெரிக்கா இந்த ஹவுதி ரிபல்ஸ்க்கு எதிராக பயன்படுத்திருக்காங்க. ஆனால் இதோட அவுட்கம் என்ன தெரியுமா? அமெரிக்கன்ஸ் எந்த அளவுக்கு பாதிப்புகளை இந்த ஹவுதி ரிபல்ஸ் மேலே ஏற்படுத்தணும்னு நினைச்சாங்களோ அதுல பாதி அளவுக்கு தான் அச்சீவ் பண்ண முடிஞ்சிருக்கு. அதை தாண்டி பெனட்ரேஷன் இந்த ஹவுதி ரிபல்ஸோட அம்யூனிஷன் டிப்போட்ஸை இந்த அமெரிக்காவால் தொட முடியல. ஆனா அமெரிக்காவோட 3 MQ-9 reaper ட்ரோன்ஸை வெறும் 72 மணி நேரத்தில் இந்த ஹவுதி ரிபல்ஸ் நியூட்ரலைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் இந்த ஒரு பதிவில் பார்த்துடலாம். ஸ்ட்ரைட் ஆஃப் ஹோமஸ்ல GPS ஜாமிங்ன்றதை ஈரானும் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆக்கே Tamil Pokkisham TP Trending. March மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறமா அமெரிக்காவுக்கும் ஏமன்ல இருக்கக்கூடிய ஹவுதி ரிபல்ஸ்க்கும் அடுத்த கட்டம் மோதல்கள்ன்றது தொடங்க ஆரம்பிச்சது. முதல் முறையா அமெரிக்காவோட அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஹவுதிஸ்க்கு எதிரான ஒரு வார்னிங்கை கொடுத்திருந்தாரு. இதை நேரடியாக ஹவுதிஸ்க்கான வார்னிங்கை மட்டும் பார்க்க முடியாது. ஏன்னா இவங்களுக்கு பின்னாடி நின்று செயல்படுறது எல்லாமே ஈரான் மட்டும்தான். ஈரானோட தூண்டுதலின் பேர்லையும் ஈரான் கிட்ட இருந்து வரக்கூடிய ஆயுத உதவிகளால மட்டும்தான் ஹவுதிஸ் இந்த அளவுக்கு பெரிய பிரச்சனைகளை பண்ணிட்டு இருக்காங்க. செங்கடல் பகுதி முழுக்க இவங்களோட ஆதிக்கம்ன்றது நிலவிட்டு இருக்கிறதுனால உலக அளவுல வர்த்தகமானது ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு. இதனால பல நாடுகளோட கப்பல்கள் பல ஆயிரம் கிலோமீட்டர் ஆப்பிரிக்க கண்டத்தையே சுத்தி அவங்களோட சரக்குகளை கொண்டு போகக்கூடிய ஒரு நிலைமையானது இருந்துட்டு இருக்கு. இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய த்ரெட்டா இவங்க மாறிட்டு இருக்காங்க. இஸ்ரேலுக்கு மட்டும் இல்ல, உலக வர்த்தகத்துக்கு இவங்க ஒரு பெரிய பாதிப்பா மாறிட்டு இருக்காங்கன்னு அவங்களுக்கு எதிரான அந்த ஒரு இரண்டாம் கட்ட தாக்குதலை தொடங்கினாங்க. இப்படி தொடங்கினதுல இருந்து ஹவுதிஸ்க்கு எதிராக இது வரைக்கும் 5 முறைக்கு மேல அமெரிக்கா ஏர் ரைடுன்றது, நான் சொல்றது ஏர்கிராஃப்ட் கரியரை மட்டும் பயன்படுத்தி கிடையாது, அவங்களோட பாம்பர் ஃபிளீட்டை பயன்படுத்தி 5 முறைக்கு மேல அவங்களோட ஏர் ரைடுன்றதை பண்ணியிருக்காங்க. இதுல ரீசெண்டா நடந்ததை பார்த்தோன்னா, பிரிட்டனோட கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய இந்த டியாகோ கார்சியால இருக்கக்கூடிய அமெரிக்கன் பாம்பர் ஃபிளீட்ல இருந்து அவங்க மேல பண்ண தாக்குதல் தான். இந்த 3 தாக்குதல்கள்ல இது வரைக்கும், ஏன்னா இந்த மாசம் தொடங்குனதுல இருந்து இது வரைக்கும் 3 முறை அடிச்சிட்டாங்கன்றது நமக்கு தெரியும். அந்த 3 முறை 1 பில்லியன் US டாலர்ஸ்க்கும் எக்ஸாக்டா சொல்லணும்னா 1.3 பில்லியன் வரைக்கும் செலவாயிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதுல அமெரிக்கா அதிகமாக பயன்படுத்தக்கூடிய குண்டுகள் பார்த்தது எல்லாமே GBU சீரியஸ்ல இருக்கக்கூடிய பாம்ஸ் தான். இந்த GBU serious palms மட்டும் இல்லாம அமெரிக்கா இந்த B2 பாம்பர்ஸ்ல இருந்து JASSM, அது மட்டும் இல்லாம JSOW சீரியஸ்ல இருக்கக்கூடிய கிளைட் பாம்ஸே அதிகமாக பயன்படுத்துறாங்க. இது எல்லாத்தோட காஸ்ட்ன்றதும் பல மில்லியன் டாலர்ஸ்ல அதிகம். ஒரு 4 இல்ல 5 ஏவுகணைகளை ஒன்னா சேர்த்தீங்க, ஒரு 10 குண்டுகளை ஒன்னா சேர்த்து வச்சீங்கன்னா 0.5 பில்லியன் வரக்கூடிய அளவுக்கு ஆயுதங்களானது இதுல இருக்கு. இந்த GBU சீரியஸ்ல நான் சொல்றது எல்லாமே இந்த அளவுக்கு அதிகமாக பெனட்ரேஷன் வார்ஹெட் கொண்ட பாம்ஸை கொண்டு போயிட்டு ஹவுதிஸோட அந்த அம்யூனிஷன் டிப்போட்ஸ்க்கு எதிராக, ஏன்னா அமெரிக்கா பண்றது எல்லாமே இதுல பிரெஷன் ஸ்ட்ரைக் தான். இப்படி பண்ணாலும் அவங்களுக்கு அதுல சரியான ரிசல்ட் கிடைக்கலன்றது இன்னைக்கு நியூயார்க் டைம்ஸ்ல வந்திருக்கக்கூடிய ஒரு ஆர்டிகலா இருக்கு. ஸோ அமெரிக்கா எந்த அளவுக்கு ஹைடெக் டெக்னாலஜி யூஸ் பண்ணிட்டு இருந்தாலும் 100% இந்த இடத்துல கில் ரேஷியோன்றதை அமெரிக்காவால் இன்னும் அச்சீவ் பண்ண முடியல. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஒரு வீடியோ ரொம்ப வந்து வைரலாக பரவிட்டு இருந்தது. டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் அவரோட சோசியல் மீடியா பதிவுல அந்த வீடியோ மென்ஷன் பண்ணி போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி ஹவுதிஸ் ஏமன்ல இருக்கக்கூடிய இந்த ஹவுதி கூட்டத்தை சார்ந்தவங்க அமெரிக்க போர்க்கப்பல்களுக்கு எதிராகவும் உலக வர்த்தகத்தை பாதிக்கிற மாதிரி அங்க இருக்கக்கூடிய கப்பல்களை மூழ்கடிக்கிறதுக்காக அவங்களுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை வாங்குறதுக்காக இந்த இடத்துல ஒரு மீட்டிங்ல ஈடுபட்டிருந்தாங்க. ஆனா நம்மளோட படைகள் நடத்தின துல்லிய தாக்குதல்ல அவங்க அத்தனை பேர் கொல்லப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருப்பாரு. ஒரு ஓவல் ஷேப்ல நிறைய நபர்கள் ஒரு 30ல இருந்து 40 வரைக்கும் அதில் இருந்திருக்கலாம்னு சொல்றாங்க. அந்த 40 நபர்கள் நின்று இருக்கக்கூடிய இடத்துல திடீர்னு ஒரு ஏர் ஸ்ட்ரைக் மேல இருந்து விழக்கூடிய அந்த குண்டு மூலியமா கம்ப்ளீட்டா அந்த இடம் டிஸ்ட்ராய் பண்ணப்படுது. அதுல ஒருத்தர் கூட தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இது எல்லாமே அமெரிக்காவோட ஒரு ரெக்கனசன்ஸ் ட்ரோன் மூலியமா ஃபுட்டேஜா எடுக்கப்பட்டு வெளியில பப்ளிஷ் பண்ணப்படுது. ஆனா இதுக்கு ஹவுதிஸ் ரிபல்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க யாருமே வந்து எங்களோட அமைப்பை சேர்ந்தவங்க கிடையாது. ஏமன்ல பல இனக்குழுக்கள், பல ட்ரைபல் குரூப்ஸ் ஆனது இருக்கு. அதுல ஒரு ட்ரைபல் குரூப்ஸ் அவங்களோட பிரேயருக்காக அந்த இடத்துல நின்றுட்டு இருந்தாங்க. இந்த ஸ்ட்ரைக் நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த குரூப்பால எடுக்கப்பட்ட ஃபுட்டேஜை அவங்க ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுல மோஸ்டா யார்கிட்டயுமே ஆயுதங்கள் கிடையாது. ஸோ இந்த இடத்துல இன்னசென்ட் சிவிலியன்ஸ் அமெரிக்கா கொன்னுட்டு அவங்கள ஹவுதி ரிபல்ஸ் அடையாளப்படுத்திட்டு இருக்காங்க. எங்களோட பிரேயர்ஸ் எல்லாமே இங்க இருக்கக்கூடிய நிறைய இனக்குழுக்களோட பிரேயர்ஸ் எல்லாம் இந்த மாதிரி ஒரு கூட்டங்கள்ல, இந்த மாதிரி பொதுவெளிகள்ல ஓவல் ஷேப்ல தான் நடந்துட்டு இருக்கும். அங்க கொல்லப்பட்ட யாரும் எங்களோட அமைப்பை சார்ந்தவங்க கிடையாதுன்னு அமெரிக்கா மேல ஒரு கிரிட்டிசிசம் வச்சிருக்காங்க. இதுல அமெரிக்கா சொல்றது உண்மையா இல்ல ஹவுதி ரிபல் சொல்றது உண்மையான்றது தெரியல சரியா. ஆனா அந்த ஸ்ட்ரைக்கோட இம்பாக்ட்ல குறைஞ்சபட்சம் ஒரு 30 நபர்களுக்கும் அதிகமா, ஏன் 40 நபர்களை தாண்டறதுக்கும் சான்சஸ் இருக்கு. அத்தனை நபர்கள் அந்த இடத்துல கொல்லப்பட்டிருக்கலாம். இது வரைக்கும் இந்த 3 நாள்ல மட்டும் 67 நபர்களுக்கும் அதிகமா அமெரிக்கன் ஏர் ஸ்ட்ரைக்கு இந்த ஏமன்ல பலியாகி இருக்காங்க. இதுக்கு பதில் கொடுக்கிற மாதிரி இப்போ ஹவுதிஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இதை பென்டகனே அஃபிஷியலா ஒத்துட்டு இருக்காங்க. யூஎஸோட சென்ட்ரல் கமாண்டும் அஃபிஷியலா ஒத்துட்டு இருக்காங்க. 3 MQ-9 reaper ட்ரோன்ஸ்ன்றதை 72 மணி நேரத்துல, சரியா சொல்லணும்னா 3 நாள்ல இந்த இடத்துல டவுன் பண்ணி காமிச்சிருக்காங்க. இதோட இந்த ஹமாஸ் இஸ்ரேல் போர் ஆரம்பிச்சதுல இருந்து 17 MQ-9 reaper ட்ரோன்ஸ்ன்றது ஹவுதிஸால மட்டும் டவுன் பண்ணப்பட்டிருக்கு. இது ரொம்ப ரொம்ப பெரிய ஹியூஜான காஸ்ட் இது. அதுவும் 3 நாள்ல இந்த அளவுக்கு அதிகமான ட்ரோன்ஸை இழக்கிறது ஹவுதிஸ்க்கு எந்த அளவுக்கு நீங்க பாதிப்பை ஏற்படுத்துறீங்களோ அதே அளவுக்கு பாதிப்பை அமெரிக்க படைகளுக்கு ஏற்படுத்தும். ஏன்னா அமெரிக்கா கிட்ட பணம் அதிகமா இருக்கு, இல்ல இந்த யூஎஸ் கிட்ட நிறைய MQ-9 reaper drones இருக்குனாலும் நிறைய நாடுகள் இப்போ அது கூட ஒப்பந்தம் ஏற்படுத்தியிருக்காங்க. ஏன் நம்ம இந்தியா கூட இதோட நேவல் வேரியன்ட் வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு 30க்கும் அதிகமான ட்ரோனை வாங்கணும்ட்டு பல பில்லியன் டாலர்ல ஒரு கான்ட்ராக்டை ஏற்படுத்தியிருக்கோம். ஹவுதிஸ்ன்றவங்க கிட்ட டெக்னாலஜி பெருசாக கிடையாது. 90கள் வரைக்கும் பார்த்தோன்னா இந்த ஆர்ம்டு குரூப்ன்றவங்க ரொம்ப கம்மியான எண்ணிக்கை தான் இருந்தாங்க. 2000 ஆண்டுகள் தாண்டி அவங்க ஆட்சியை பிடிக்கிற வரைக்கும், ஆட்சியை பிடிக்கிறதுன்னு சொல்ல முடியாது, தலைநகரை பிடிச்சு ஒரு குறிப்பிட்ட பகுதி அவங்களோட கண்ட்ரோல் வச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் ஈரானோட கேம் பிளான் உள்ள வந்து அவங்க கிட்ட ஒரு மாடர்ன் ஆர்சனல்ன்றதே வருது. குறிப்பாக சொல்லணும்னா இந்த 398 மிசைல், லாய்டரிங் மினிஷன் இது எல்லாமே ஈரான் கிட்ட தான் வந்துட்டு இருந்தது. ஆனால் இப்போவும் கம்பேர் பண்ணி பார்த்தோன்னா ஹவுதி ரிபல்ஸ் கிட்ட அமெரிக்கன் டெக்னாலஜி கூடவோ இல்லை அமெரிக்காவோட அந்த ஏவுகணைகளை டிஃபெண்ட் பண்ற அளவுக்கு அதிகமாக டிஃபென்சிவ் சிஸ்டம் எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கப்போ 50,000 அடி உயரத்தில் பறக்கக்கூடிய ஒரு MQ-9 reaper ட்ரோன்ன்றதை சுட்டு வீழ்த்துறது சாதாரணமான ஒரு டாஸ்க் கிடையாது. இதை வந்து டெக்னாலஜிக்கல் இன்னும் சொல்லணும்னா இந்த MQ-9க்கு நிறைய அட்வான்டேஜஸ் இருக்கு. அது ரொம்ப உயரத்தில் பறக்கும், அதோட ஸ்பீடு வந்து அதுக்கு நிறைய அட்வான்டேஜ், அதோட ப்ரெஷன் ஸ்ட்ரைக், அதோட கேமரா இன்புட், இது எல்லாமே வந்து அதுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜாக சொல்லலாம். ஆனால் அதுக்கும் சில டிஸ்அட்வான்டேஜஸ் ஆனது இருக்கு. இப்போ ஜாமிங்கை பொறுத்த வரைக்கும் ஹவுதி ரிபல்ஸ் அதிகமான ஜாமிங்கை இந்த இடத்துல பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த MQ-9 reaper ட்ரோன்ன்றது ஒர்க் ஆகும்னா அதுக்கு சேட்டலைட் கம்யூனிகேஷன்றது தேவை, அதுக்கான டார்கெட் கோஆர்டினேட்ஸ்ன்றது தேவை. இவங்க இந்த இடத்துல எஃபெக்டிவாக அவங்களோட ஜாமிங்கை பண்ணுறப்போ அந்த ட்ரோனுக்கு தேவையான இன்புட்ன்றது கிடைக்க மாட்டேங்குது. இப்படி அந்த ட்ரோனுக்கு தேவையான இன்புட் கிடைக்கலன்றப்போ நார்மலாகவே அது அதோட பாத்தை மிஸ் பண்ணி அதோட ஆல்டிடியூட் எல்லாம் கீழே ட்ராப் ஆகுறப்போ இவங்க அதை சுட்டு விட்டுறாங்க. இது முதல் மெக்கானிசம். இரண்டாவது, இந்த ட்ரோனோட ப்ரெடிக்டபிள் ஃபிளைட் பாத்து தான். ஒருவேளை எங்கேயாச்சும் விஷுவலி இந்த ட்ரோன் அப்சர்வ் பண்ணிட்டாங்க, இல்லை ஹவுதிஸ் கிட்ட பழைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எல்லாம் இருக்கு, அதோட ரேடார்ல ஏதாச்சும் ஒரு இடத்துல இதை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா இந்த ட்ரோன் அடுத்தது இந்த இடத்துல வருதுன்னு சொல்லிட்டு அதோட பாத்தை ப்ரெடிக்ட் பண்ணி அவங்க கிட்ட இருக்க டிவைசஸ் மூலயமா, மேன் போர்ட்டபிள் டிவைசஸ் மூலியமாவும் அதை அடிச்சிருக்காங்க. இன்னும் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ground based air defence system மூலியமாகவும் இந்த ட்ரோன்ஸை வீழ்த்திருக்காங்க. ஸோ 3 நாட்கள்ல அமெரிக்கா இந்த ட்ரோன்களை இழந்திருக்கிறது அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா அவங்க கிட்ட ஒரு எப்படி சொல்றது, ஒரு மூட்டை அரிசி இருக்குன்னா கிட்டத்தட்ட அதில் ஒரு 2-3 அரிசி இழந்த மாதிரி தான். அந்த அளவுக்கு அவங்களோட ஆர்சனல்ன்றது பெருசு. ஆனால் லிமிடெட் கெப்பாசிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு ஹவுதிஸும் ரொம்ப அண்டர் வேல்யூ பண்ற மாதிரியும் தெரிஞ்சிட்டு இருக்கு. ஸோ இந்த இடத்துல வல்லவனுக்கு வல்லவன் வந்துட்டு தான் இருப்பான். இந்த இடத்துல ஹவுதிஸால கண்டிப்பா அமெரிக்காவை எதிர்த்து ஜெயிக்க முடியாது. அது ஓப்பனாக தெரிஞ்ச விஷயம் தான், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் அப்படி இருக்கிறப்போ அமெரிக்கா டிராப் பண்ணக்கூடிய பாம்ஸால முழுக்க முழுக்க 100% அவங்களோட அண்டர் கிரவுண்ட் ஸ்ட்ரக்சர்ஸ் அழிக்க முடியலன்றப்போ நாளைக்கு ஈரான் கூட இதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்துன்னா எப்படி ஈரான் ரியாக்ட் பண்றதுக்கு முன்னாடி இல்ல கம்ப்ளீட்டான ஒரு டெஸ்ட்ரக்ஷனை இவங்களால எப்படி ஈரானுக்கு எதிராக செயல்படுத்த முடியும்ன்றது தெரியல. டெக்னிக்கல் வைஸ் பேசணும்னா கண்டிப்பா அமெரிக்கா ஈரானுக்கு ஒரு பெரிய பாதிப்பை கொடுப்பாங்க. அவங்களோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டியா இருக்கட்டும், இல்ல அண்டர் கிரவுண்ட் ஸ்ட்ரக்சர், இது எல்லாத்தையும் அமெரிக்காவால் அழிக்க முடியும். ஆனா அது எந்த அளவுக்கு சீக்கிரம் இவங்களால பண்ண முடியும், இல்ல எந்த அளவுக்கு ஒரு ஷார்டஸ்ட் பீரியட்ல இவங்களால பண்ண முடியும்ன்றது இந்த இடத்துல ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக தான் இருக்கு. இதுக்கு வந்து ஒரு வார் சினாரியோ வந்தா, இல்ல இன்கேஸ் இவங்க கிட்ட வேற ஏதாச்சும் சீக்ரெட் வெப்பன் இருக்கா, இல்ல என்ன ஸ்ட்ராட்டஜி இவங்க பயன்படுத்த போறாங்கிறது எல்லாத்தையும் பொறுத்து தான் இதோட அவுட்கம் பண்றது மாறும். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோன்னா டியாகோ கார்சியாவை சுத்தி அமெரிக்காவோட ஒரு முக்கியமான ஏஜிஸ் எக்யூப்டு டெஸ்ட்ராயரான USS Wayne DDG 108 சொல்லுவாங்க. இது அதோட ரோந்து பணிகளில் ஈடுபட ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா அந்த பேஸ்ன்றது ஈரானோட ஸ்ட்ரைக் ரேஞ்சுக்கு வெளியில தான் இருக்கு. இருந்தாலும் ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாது, இந்த இடத்துல அமெரிக்கன் பேஸ்க்கு ஏதோ ஒரு த்ரெட் இருக்கக்கூடாதுன்றதுல ரொம்ப ப்ரிகாஷியஸாக இவங்க இந்த செயல்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஆல்ரெடி அந்த கப்பல் அந்த இடத்துல இருந்துச்சா இல்லை இப்போதான் அந்த இடத்துக்கு வந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா கடந்த ஒரு 2 வாரத்தில் அமெரிக்காவோட எந்த ஒரு டெஸ்ட்ராயர் கப்பலும் அந்த இடத்துல ஸ்பாட் பண்ணப்படலை. இந்த பேசஸ்க்கு இந்த விமானங்கள் வந்ததுக்கு அப்புறமா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பேஸ்ல இருந்து சர்வைலன்ஸ் பணிகளுக்காகவும் டிஃபென்சிவ் மெஷருக்காகவும் அமெரிக்கா இந்த கப்பல்களை கொண்டு வந்து இந்த இடத்துல நிறுத்திருக்காங்க. இது கூடவே சேர்த்து இப்போ பேரலா நடக்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹோமஸ்ல இன்னைக்கு காலையில இருந்து, ஏன்னா நம்மளோட நேரப்படி இன்னைக்கு காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் 13 இடங்கள்ல GPS signal ஆனது தடைப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த வழியா பறந்த விமானங்கள் அந்த இடத்துல ஏற்படுத்தப்பட்ட அந்த சிக்னல் கோளாறுகளால ரீரூட் பண்ணி வேற இடங்களுக்கு போயிருக்காங்க. ஸோ ஸ்ட்ரைட் ஆஃப் ஹோமஸ்ல ஈரான் அவங்களோட ஒரு சின்ன கேம் பிளான ஆரம்பிச்சிருக்காங்க. ஸ்ட்ரைட் ஆஃப் ஹோமஸ்ன்றது இந்த இடத்துல கம்ப்ளீட்டா ஈரானால பிளாக் பண்ணப்பட்டுச்சுன்னா உள்ள இருக்கக்கூடிய அமெரிக்காவுக்கும் சரி, இல்லை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளுக்கும் சரி, ஒரு பெரிய பாதிப்பு, ஒரு எக்கனாமிக் பிளாக்கேடே இவங்களால போட முடியும். ஆனால் அது ஈரான் இந்த அளவுக்கு எஃபெக்டிவாக பண்ணுவாங்களா, இல்லை அது வரைக்கும் அமெரிக்கா அலோவ் பண்ணுவாங்களான்றது மட்டும் தான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரே கேள்வி. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அமெரிக்கா இது வரைக்கும் ஒரு 17க்கும் அதிகமான ட்ரோன்ஸை இழந்திருக்காங்க. இது வந்து அமெரிக்காவுக்கு உண்மையிலேயே ஒரு பெரிய காஸ்ட் கிடையாது. ஏன்னா அவங்க ஆர்சனல்ன்றது அந்த அளவுக்கு பெருசு. பட் சைக்காலஜிக்கலாக இதோட இம்ப்ளிகேஷன்ஸ்ன்றது அமெரிக்காவை மட்டும் இந்த இடத்துல பாதிப்படைய வைக்காது. அமெரிக்காவை நம்பி இருக்கக்கூடிய நாடுகளையும் அமெரிக்காவோட இந்த ஒரு ப்ராடக்ட்டை வாங்கி யூஸ் பண்ணக்கூடிய நாடுகளுக்கும் இது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது ஒரு விடைபெறுவது உங்கள் ஆக்கி.